எங்களது ஊரில் அமைந்திருக்கும் பத்ரகாளியம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது, சக்தி வாய்ந்தது. இது ஊரின் மத்திய பகுதியில் அமைந்திருப்பதால் மிகவும் அழகாக, ஊருக்கு மிகவும் அழகாகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. ஊரில் அனைத்து பொதுமக்களும் வீட்டில் நடக்கும் நல்ல காரியங்களுக்கு செய்வதற்கு முன்பு இந்த கோவிலில் ஒரு பூஜை செய்துவிட்டு தான் தன்னுடைய வீட்டில் நல்ல காரியங்களை தொடங்குவார்கள். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது.
இது எனக்கு இப்போ வயசு 90 ஆயிடுச்சு. அதுக்கு முன்னில இருந்திருக்கு, 100 வருஷத்துக்கு மேலே இருக்குது. வருஷம் 100 வருஷத்துக்கு மேலே வரும். அந்த ஆலமரம் தான் அந்த கோயிலுக்கு உதவி. யாரும் கிட்ட நெருங்க மாட்டாங்க. ஒரே பத்தை எங்கும் சூடாக கிடக்கும். கோயிலுக்குள்ளே வந்து சாமி கும்பிட்டு ரோட்டு ஓரமாக வைப்பேன். இருக்கிற இடமே அதே இடத்துல தான், அது வேறு மாற்றகத்தை இல்லை, கொஞ்சம் கூட நகத்தலை. அப்படியே அது இருந்த இடத்துலையே திரும்ப அதுக்கு வக்கரகத்தை கொண்டாந்து வச்சு திரும்ப சிறப்பாக இருந்துச்சு. பத்திரக்காளி அதுக்கு அம்மன் பேர். கோயில் ஆரம்பத்தில் சும்மா கூரை கொட்டை மாதிரி இருந்தது. கூரை கொட்டை மட்டை ஓட்டு போருக்கு கீழே கொட்டை ஒரு வேலு மாதிரி தானே, எனக்கு தெரிஞ்ச வேலு தான். அதுக்கு பிறகு இந்த வக்கரகம் தஞ்சாவூர்லேருந்து வேலை செஞ்சு கொண்டாந்து இங்கே வச்ச பிறகு தான் அந்த வேலை எடுத்தது. அப்புறம் ஒரு ஓடு போட்டு ஒரு கொட்டவையாக அதை கட்டினது. அந்த காளியம்மனை கட்டி முடித்து எல்லோரும் முடியாதத்தில் இனி வேலு வைக்க வேணாம், சாமி சிலையை வச்சுருவோம் அப்படின்னு தஞ்சாவூரில் போய் ஆர்டர் கொடுத்து சிலையை கொண்டு வந்து இங்கே பயன்படுத்தி அதிலேருந்து சிவன் ராத்திரி கரகம் ஊருக்குள்ளே போகிற மாதிரி சிறப்பாக அது திருவிழா தொடங்கினது. கிருஷ்ணர் இருக்கார். அவர் அவங்க வந்து பட்னூர்காரர்கிட்ட தொடர்பு கொண்டவர் அவர். அந்த பூசாரி அவர் இது மாதிரி இருக்குது, நான் ஒரு சாமி தாரேன், நீங்கள் கொண்டு வச்சு அங்கே கோயில் ஓரத்தில் கொஞ்சம் கும்பிடுங்க அப்படின்னு தஞ்சாவூர் பட்னூர்காரக்காரங்க ஒரு கிருஷ்ணர் படத்தை கொடுத்துட்டாங்க. அதை கொண்டு வந்து பின்னால் ஒரு சாப்பு மாதிரி இறக்கி அந்த சாப்புக்குள்ளே அவர் வச்சு அதை சாமி கும்பிடுவார். அதை எல்லோரும் சேர்ந்து கும்பிடுவோம். அதுலேருந்து பூர்வமாக அதுவும் வலுவடைஞ்சிக்கிட்டு இப்போ கும்பாபிஷேகம் பண்ணப்போ அந்த கிருஷ்ணரை பெரிய அளவில் 10,000 ரூபா செலவில் அதை ஏற்பாடு பண்ணி இப்போ வச்சு ரெண்டையும் கும்பாபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி நடத்துகிறேன். அதுக்கு பிறகு தான் அந்த விநாயகர் கோயில் கட்டினது. தஞ்சாவூரில் ஒருத்தர் இருந்தார், இதே ஊருக்காரர். அவர் பேர் வீரையன்.
அவர் குழந்தை வந்து ஒரு பையன், அந்த பையன் எங்கே போனாலும் விநாயகர் பற்றில் வருவாராம். அதனால் அவருடைய ஒரு உள்ள ஏற்பாட்டில், சரி இது மாதிரிக்கு நம்ம ஊரில் நான் ஒரு பிள்ளையார் கோயில் கட்டித்தரேன், நீங்கள் யாரும் போட வேணாம், நீங்கள் கிராமத்தில் உங்கள் முயற்சியில் கட்டுங்க, நான் பணத்தை தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்துட்டாரு. அப்போ அவர் சிங்கப்பூர்லேயே இருந்தார். பணம் கட்டி கோயில் கட்டி முடித்து கும்பாபிஷேகத்துலேருந்து சிங்கப்பூர்லேருந்து குடும்பத்தோடு வந்து கும்பாபிஷேகம் பண்ணிட்டு போனார்.
இந்த கோயில் அமைஞ்சிருக்க இடம் கொஞ்சம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக செவி வழி பேச்சு தான். காரணம் என்னன்னா, இது வந்து இந்த காசி டு ராமேஸ்வரம் சாலையில் இருக்கிறதுனால அந்த காலத்தில் வழிப்போக்கர்கள் வந்து இந்த இடத்துல தங்கி இருந்துட்டு போனதுக்கான சில அடையாளங்களும் சில இதுவும் வந்து செவி வழி கேட்டிருக்கோம் நாங்கள். எங்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒரு இடம் வந்து வண்டிப்பேட்டைன்னு சொல்லுவாங்க, இன்னொரு இடம் வந்து சுண்ணாம்பு காலாவைன்னு சொல்லுவாங்க, இன்னொரு இடம் செக்கடிம்பாங்க. ஸோ இந்த இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா யாரோ இங்கே வந்து தங்கி போயிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு முன்னாடி ஒரு குளம் இருக்குது. அதுக்கு அந்த பேருக்கும் வரலாறு இல்லை, பேர் வந்து பாப்பான் குளம். அதே மாதிரி அந்த கோயிலுக்கு முன்னாடி அந்த காலத்தில் வந்து ஒரு விளக்கு தூண் இருந்திருக்கு. அந்த காலத்துலலாம் கரண்ட் கிடையாது எல்லா காலகட்டத்துக்குள்ள ஊர் பொது இடத்துல விளக்கு ஏற்றுறதாக ஒரு வழக்கம் கேள்விப்பட்டிருக்கோம் நம்மளாம். அந்த விளக்கு தூண் இருந்திருக்கு அந்த காலத்தில். அது 70களில் அந்த கோயிலை நிர்மாணிக்கும் போது அதை உடச்சி வாசப்படி படியில் போட்டாங்க. இப்போ 2014 அந்த கும்பாபிஷேகம் பண்ணும்போது அந்த படியில் இருந்த கல்லை எடுத்து வெளியில் வச்சிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் யாரும் போனீங்கன்னா அந்த கல் வெளியில் பூங்காவில் இருக்குது.
ஆனால் எங்கள் ஊரில் முக்கியமான புலவர் நக்கீரங்கிறவர், அவர் பெரியார் கொள்கை உடையவர். இருந்தாலும் கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்கின்ற கொள்கையின் அடிப்படையில் இந்த கோயிலை அவர் சிறப்பாக கட்டுவதற்கு ரொம்ப விரும்பி ஆர்வமாக செயல்பட்டார். அந்த அடிப்படையில் தான் இந்த கோயிலை மிகவும் விரிவாக்கம் பண்ணி இப்போ எல்லோரும் பாராட்டுற அளவுக்கு பெரிய அளவில் இருக்குது.
முதல்ல 72ல் கும்பாபிஷேகம் கட்டடமாக கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க, முதல் கும்பாபிஷேகம். அதுக்கப்புறம் 94ல் ரெண்டாவது கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க அந்த கோவிலுக்கு. அதுக்கப்புறம் பக்கத்தில் விநாயகர் கோயில் கட்டி 98ல் ரெண்டு கோவிலுக்கு சிறப்பாக திரும்ப மறுபடியும் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. 2014 கும்பாபிஷேகம், அதுலேருந்து சிறப்பாக அந்த கோயிலை வழிபட்டு வந்துட்டுருக்காங்க.
இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் உள்ள எல்லா அனைவருமே ஒரு திராவிடம் பாரம்பரியத்தில் பற்றி பேசிகிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் அவங்க வந்து குலதெய்வங்களை வந்து யாரும் விட்டு கொடுக்கல. எல்லா கோயில்களையும் நிர்மாணித்து எல்லாம் பண்ணுறாங்க. கடந்த இந்த கோயில் வந்து 1/5/1972 கட்டி குடமுழுக்கு பண்ணியிருக்கிறாங்க. தமிழ் வழியாக தான் பண்ணாங்க. அப்போ குன்றக்குடி அடிகளார், போரூர் ஆதீனம், சிறுவை ஆதீனம், திருமூலர் மடம், இந்த இடத்துலேருந்துலாம் வந்து அந்த காலத்தில் வந்து தமிழ் முறைப்படி குடமுழுக்கு பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு 50 ஆண்டுகள் ஆச்சு, இன்ன வரலும் எங்கள் ஊரில் உள்ள அனைத்து குலதெய்வ கோயில்களும் தமிழ் வழி முறைப்படி தான் குடமுழுக்கு பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் பெரிய சிறப்பு. இதில் இவ்வளோ சக்தி வாய்ந்த இந்த காளியம்மன் கோவிலுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி ஒரு பெருந்தொகையை கொடுத்து ஒரு குடமுழுக்கு பண்ணுறதுக்கு 2014 வாக்கில் ஊர் பொதுமக்கள் உதவியோட என்னோட ஒரு உதவியும் செஞ்சு 2014 அப்பவும் தமிழ் முறைப்படி மிகவும் சிறப்பாக கும்பாபிஷேகம் பண்ணது எனக்கும் என் குடும்பத்தார் அனைவருக்கும் மிகவும் மகிழ்ச்சி. இதில் ஒரு சிறப்பு என்னென்னா, அந்த கோயிலோட பூசாரி குடும்பம் வந்து எங்கள் மாமனார் ஃபேமிலி தான் பார்க்குறாங்க. அதனால் அதில் எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம்.
மன்னர்கள்லாம் அந்த காலத்தில் இன்னும் நம்ம ராஜராஜெல்லாம் பார்த்தீங்கன்னா நிசம்பசூதனி அப்படிங்கிற ஒரு கொற்றவையை தான் வழிபட்டுட்டு போருக்கெல்லாம் போவாராம். அது மாதிரி போரில் வெற்றி பெறுவதற்காக வழிபட்டு செல்லக்கூடிய தெய்வமாக தான் கொற்றவை தேவி என்பது பார்க்கப்படுகிறாள் சமூகத்தில். அதே வழிபாடு தான் எங்கள் ஊர்லேயும் நடைபெற்றுட்டு இருந்துச்சு. பத்ரகாளி அம்மனோட சேர்ந்தே வந்து கிருஷ்ணன் மடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. கிருஷ்ணன் மடம் என்பது கிருஷ்ணனுக்கு வந்து சிலை கிடையாது, படம் மட்டும்தான். அது மடம்னு சொல்லுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து 2 இடத்துல தான் அந்த மாதிரி சிறப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கிருஷ்ணனுடைய கோயில், கிருஷ்ணனும் கொற்றவை, அதாவது திரௌபதி வந்து கிருஷ்ணனுடைய சகோதரி அப்படிங்கிறது பார்க்கப்படுகிற ஒரு ஒன்றின் மூலமாக கிருஷ்ணன், பத்ரகாளியம்மன் 2 பேருமே வந்து கோயில் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எங்கள் ஊரில் இருக்குது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான செய்தி இது.
எல்லா ஊர்லேயும் வந்து சிவன் கோயிலில் தான் சிவராத்திரி கொண்டாடுவாங்க. அது எப்படி இந்த வழிமுறை இங்கே காளியம்மன் கோவிலுக்கு வந்துச்சுன்னு எனக்கு யாருக்கும் அதுக்கான வரலாறும் இல்லை. அதனால சிவராத்திரியை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து சின்ன பண்ணுவாங்க. நான் சின்ன வயசுலேருந்து அந்த சிவராத்திரி கொண்டாடுறோம். இன்றைக்கும் சிவராத்திரின்னா தூக்கம் முழிக்கிறது, அதை சாமி கும்பிட்றது, இந்த விஷயத்தில் ரொம்ப இதாக இருப்போம். காரணம் என்னென்னா, எனக்கு ஏதாவது ஒரு நல்ல ஊருக்கு ஒரு ஒரு வாட்டி, நான் சிங்கப்பூரில் இருக்கேன், ஒரு ஒரு வாட்டி ஊருக்கு போகும்போது அந்த கோயிலில் போய் கையெடுத்து கும்பிட்டுட்டு வந்துடுவோம், அவ்வளோதான். ஒன்றும் பெருசாக நீங்கள் போய் அந்த கோயிலில் அர்ச்சனை பண்ணணும், அது பண்ணணும், அதெல்லாம் தேவையில்லை. உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ சொல்லி கையெடுத்து கும்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதில் எந்த வித ஆட்சேபனையும் கிடையாது.
காளியம்மனை வெண்கல சிலை செஞ்சு, அது ஐம்பொன் சிலை செஞ்சு அதை கரகத்தில் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, ஊர் முழுக்க அந்த சிவராத்திரி அன்னைக்கு ஒரு திருவிழா பெருசாக நடக்கும் எங்கள் ஊரில். எல்லாருமே சேர்ந்து ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து சிவராத்திரி விழா கொண்டாடுவாங்க. அந்த சிவராத்திரி விழாம்போது காளியம்மன் சிலையை வந்து கரகத்தில் வச்சு, எனக்கு தெரிஞ்சு அதுக்கு முன்னாடியெல்லாம் நிறைய பேர் பட்டுக்கோட்டையில் போயிருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. எங்கள் ஊர் வந்து ரத்தினம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா முருகையன் பல்லவாயர் அந்த தாத்தா தான் வந்து கரகம் வச்சு கொண்டு வருவாங்க. வீடு ஒவ்வொரு வீட்டுக்கும் கரகம் காளியம்மன் தூக்கி வச்சு கொண்டு வருவாங்க. அந்த அவர் வர்றதே பெரிய கம்பீரமாக இருக்கும். நாங்களாம் சின்ன பிள்ளைங்களை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கிறோம். அந்த தாத்தா வந்து கரகம் தூக்கிட்டு வரும் பொழுது பெரிய ஐயனாரே எழுந்து வர்றது மாதிரி இருக்கும். அப்படி கொண்டுட்டு வருவாங்க. வீடு வீடாக வருவாங்க. அவங்க காலில் தண்ணி ஊற்றி மாலை போட்டு சாமி கும்பிடுவோம் நாங்கள்லாம்.
சிவன் ராத்திரி கரகம் ஊருக்குள்ளே போகிற மாதிரி சிறப்பாக அது திருவிழா தொடங்கினது. வீடு வீடு தவறாமல் போவாங்க. போயிட்டு ராத்திரி 10 மணி தூக்குனா காலையில் 5-6 மணி தான் கோயில் வந்து சேருவோம். சாமி ஆட்டம் ஆடினாங்கன்னா 10 பேர் ஆடிட்டு கிடப்பாங்க. ஆட பெரிய கூத்தாக இருக்கும். அது மாதிரி அவர் கரகத்தை தூக்கிக்கிட்டு மட்டி போட்டு ஆடுவார். ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம் மட்டி போட்டு பிறண்டு உருண்டு ஆடுவார். கூட்டம்னா ஊர் பூரா இங்கே தான் நிற்கும். வெளியூருக்கிற எல்லாம் ரொம்ப பிரமாதமாக திருவிழா ஓடி நடந்துட்டு.
நம்ம காளியம்மன் கோயிலை பொறுத்தளவில் பார்த்திங்கன்னா மார்கழி மாதமும் சிவராத்திரியும் ரொம்ப ஃபேமஸ்ஸு, சிறப்பாக இருக்கும். சிவராத்திரிக்கு கரகம் ஊர் ஃபுல்லாக வர்றதை எல்லோரும் விரும்பி பார்ப்போம். அதோட அந்த பொழுதை கழிப்போம். மார்கழி மாதம் பார்த்திங்கன்னா பஜனை வந்து ரொம்ப ஃபேமஸ். ஊர் ஃபுல்லாக நாங்கள் காலையிலே 5 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு ஊர் ஃபுல்லாக பஜனை பாடிட்டு போயிட்டு வருவோம். போயிட்டு வந்த பிறகு இங்கே கிடைக்கிற அந்த வெண்பொங்கலும் சுண்டலும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். அதுக்காகவே நாங்கள் காலையிலே எழுந்து குளிச்சுட்டு இங்கே எல்லோரும் வந்துடுவோம்.
மார்கழி மாதம் வந்து பூஜை செய்வாங்க. நான் 30 நாளும் வந்து மார்கழி மாதம் வந்து விடிய காலையில் 5 மணிக்கெலாம் வந்து சாமிக்கு செய்வாங்க. அது எப்படி செய்வாங்கன்னா, ஒவ்வொரு குடும்பமாக வந்து டெய்லியும் ஒரு நாளைக்கு ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லி வந்து சாமிக்கு செய்வாங்க. அதுவும் நல்ல சிறப்பாக செய்வாங்க. காலையில் விடிய காலையில் 5 மணிக்கெலாம் வந்து 4 மணிலேருந்து பூசாரி வந்து சாமிக்கு அலங்காரம் பண்ணி எல்லாமே செஞ்சு வந்து ஒவ்வொரு குடும்பமாக, ஒரு குடும்பம் 2 குடும்பம் அந்த மாதிரி சேர்ந்து வந்து செய்வாங்க. அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்க வந்து பிரசாதம்லாம் வீட்டிலேருந்து செஞ்சுட்டு வந்து இங்கே கொண்டு வந்து கொடுத்து இந்த சாமிக்கு வந்து செல்லும்போது ஒரு மனசில் வந்து ஒரு நம்மளால் முடிஞ்சதை நம்ம செஞ்சோம் அப்படின்ற ஒரு திருப்தி இருக்கும் அவங்களுக்கு.
இந்த கோயில் வந்து இப்போ எங்கள் குடும்பத்தில் வந்து எல்லாருமே, ஊர் மட்டும் இல்லை, எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் ஒரு ஒரு பிடித்த இடமாவும் ஆகிட்டு நாங்கள் அதை சிறப்பு செய்யணும்னு நினச்சிட்டே இருப்போம். என்னோடய தம்பி பார்த்திங்கன்னா ரொம்ப பக்தியாக இருப்பாப்புல. இப்போ முதன்மையாக சொன்னால் அந்த பிள்ளையார் கோயில் அண்டு அதுக்கு நிறையா அவர் ஈடுபாட்டோட நிறையா உதவிகள் பண்ணார். அது மாதிரி இந்த காளியம்மன் கோயிலுக்கும் அவர் நிறைய சிறப்பு செஞ்சார். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து அவர் கும்பாபிஷேகத்துக்கு நிறைய உதவிகள் பண்ணார். அதை தொடர்ந்து இந்த ஆண்டு வந்து நாங்கள் ஒரு பெரிய நான் இந்த சிவராத்திரி வந்து நல்லா பண்ணணும் அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன ரதம் ஒன்று வாங்கி கொடுத்தோம். அந்த ரத ஊர்வலம் கூட ஊர் ஃபுல்லாக நடத்தணும். எல்லாருக்குமே அது பிடித்ததை போச்சு, ரொம்ப சிறப்பாக அமைஞ்சது. இது எல்லாம் எங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை இது வந்து பெரிய கௌரவமாகவும் ஒரு மகிழ்ச்சியாகவும் மன நிறையாகவும் நாங்கள் நினைக்கிறோம்.
நான் சின்ன வயசுல எனக்கு ஒரு ஆசை, ஒரு கோயில், பெரிய கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து தங்கத்தேர் ஓடுனுச்சு. எனக்கு என்னன்னு தெரியாது. நம்ம தேரில் கை வச்சா கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. காரணம் என்னென்னா, அவங்க காசு கட்டி தான், காசு கட்டினவங்க தான் தேரை இழுக்கணும், அந்த தங்க ரதத்தை இழுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நான் வந்துட்டேன். அப்போலேருந்து மனசில் ஒரு சின்ன ஒரு ஆசை, நம்ம வந்து ஒரு ரதம் வாங்கி நம்ம கோயிலுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது கடந்த ஆண்டு சிவராத்திரிக்கு என்னால் நிறைவேற்ற முடிஞ்சுது. என்னோட ஒரு பண உதவியோட நான் ஒரு நல்ல ஒரு ரதத்தை செஞ்சு கொடுத்தேன். கடந்த ஆண்டு சிவராத்திரி வந்து ரொம்ப சீர சிறப்புமாக செஞ்சு கொடுத்தாங்க.
காரைக்குடியிலிருந்து காந்தி என்பவர் சிங்கப்பூரில் இருக்கிற என்னை பற்றி அவருக்கு தெரியும். அண்ணன் Mamannan அவர்களிடம் என்னை பற்றி எடுத்து கூறிய பொழுது அவர் சொந்த ஊருக்கு ஒரத்தநாடு உறந்தைராயன் குடிக்காடுக்கு ரதம் செய்ய வேண்டும் அம்மன் கோயில் என்று எனக்கு விவரம் சொன்னார்கள். ஆரம்பத்திலேருந்து மிகவும் ஆர்வமாக ஒவ்வொரு ஸ்டெப்பும், அதாவது சில பேர் பார்ட்டி வேலையை கொடுத்துட்டு அட்வான்ஸை கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் மரம் இறங்கினதுலேருந்து முடித்து பண்ணுறவங்க மிக ஆர்வமாக அந்த அம்மனுக்கு நேர்த்தியாக செய்து ஒப்படைக்க வேண்டும் என்பதை உறுதியாக இருந்து செய்து கொடுத்துருக்கிறார். கோயிலை நான் நேராக போய் பார்க்குறப்ப, நாங்கள் உலகம் பூரா சுற்றுறோம்ல, கோயிலை நேராக போய் பார்க்கும்போது ஒரு சராசரி கோயில் தான் அது, மிகப்பெரிய கோயில் என்று சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனால் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளை சொல்கிறார்கள். இப்போ ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி தான் எடுத்து கட்டியிருக்காங்க. ரோட்டோரமாக அமைந்துள்ளது. அதற்கு தனிப்பட்ட முறையில் ஒரே நபர் இவ்வளோ பெரிய ரதம் செய்யும் என்பது பெரிய மனது. அந்த அம்மன் அவருக்கு நல்லா அருளாசி பெற்ற காரணத்தினால் அவருக்கு மனதில் புகுந்து இதை செய்ய சொல்லியிருக்காரு. இந்த ரதத்தினுடைய வடிவமைப்பு 8 பட்டையிலான கோரதம் என்று அழைக்கப்படும். கிட்டத்தட்ட இது வந்து நமக்கு 5 மாத தவணையில் செய்து முடித்தோம். 5 மாதம் தவணை, 5 மாத தவணை இல்லை, நம்ம சிவராத்திரிக்கு ஓட்டணுங்கிறனால அந்த சிவராத்திரி ஐம் பண்ணி சிவராத்திரி 3 நாள் கொண்டு போய் நாங்கள் நல்லபடியாக வெள்ளோட்டம் விட்டுட்டு வந்தோம். சிறப்பாக கோயில் நிர்வாகத்தினர் நல்ல விழா ஏற்பாடு செய்திருந்தார்கள். இந்த ரதம் வடிவமைக்கப்பட்டு 5 மாதத்தில் நாங்கள் செய்து முடித்து அம்மனை இதில் வைத்து திருவீதி உலாவாக அழைத்து வரும் பொழுது எங்களுக்கு ஏற்படும் மன திருப்தியும் செய்து கொடுத்தவர்களுடைய மன திருப்தியை விட செய்ய கொடுத்தவர்களும் இந்த ஊரார்கள் எங்களை பாராட்டுகிற பொழுது எங்களது எண்ணங்களும் இது வந்து ரொம்ப மிக சந்தோஷமான, இன்னும் சந்தோஷமான எல்லைக்கே நாங்கள் சென்று திரும்பியது போல நல்ல மகிழ்ச்சியான உணர்வு ஏற்பட்டது. அந்த அளவுக்கு அவர்கள் எங்களை பாராட்டி சிறப்பு செய்தனர். இதை பற்றி என் மனசில் உள்ள ஒரு சிறப்பான எண்ணம் என்னென்னா, ஒரு சிறிய கோயில், அதுவும் கிராமத்து கோயில். இப்படி ஒரு கோயிலுக்கு வந்து Mamannan போன்ற பெரிய மனதை படைத்தவர்கள் எப்படின்னு கேட்டால், ஊரு கூடியே நீங்கள் வசூல் பண்ணி இவ்வளோ பெரிய தொகையை அவங்க செய்வாங்கன்னா கிடையாது. கண்டிப்பாக நாங்கள் எங்கள் அனுபவத்தில், எனக்கு ஏற்பட்ட ஒரு 45 வருஷம் அனுபவத்தில் தனிநபராக செய்கிறது ரேராக வருவாங்க. ரேராக வர்றதில் அபூர்வமான ஆளாக நான் மாமன்னனை பார்க்குறேன்.
நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன் தேரில் பார்க்கணும் அப்படின்ட்டு. அவளை கரகத்தில் தலையில் தூக்கி வச்சுட்டு வந்தப்போ பார்த்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பல்லக்கில் சோடிச்சு வந்ததை பார்த்தேன். பல்லக்குன்னா அது வந்து ட்ரக்கில் பல்லக்கில் வந்ததை பார்த்து அப்போல்லாம் நினச்சிப்பேன், எப்போ வந்து இவளுக்கு ஒரு தேர் வரும் அப்படின்ட்டு. அது ரொம்ப சீக்கிரமே நடந்துச்சு. அது Mamannan வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு அது இப்போ தேர் வருது காளியம்மனுக்கு அப்படின்னுவே ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. இன்னும் ரொம்ப நல்லா அழகாக பார்க்கலாம் தேரில் வர்றது அப்படின்ட்டு. அது ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு, மகிழ்ச்சியாக இருந்துச்சு தேரில் பார்க்கும் பொழுது. அதுக்கு ஊர் மக்களுக்கும் ரொம்ப நன்றி.